ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டையபுரம் தாலுகாங்க. எட்டையபுரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. எப்போது வென்றான் கிராமத்து பக்கத்திலேயேங்க. 1 ஏக்கர் 27 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் விதைத்து அறுவடை முடிந்த நிலையில் உள்ளதுங்க. 30 அடி அரசாங்க பாதையின் மேல் உள்ளதுங்க இந்த இடம். கயத்தார் டு எப்போது வென்றான் செல்லும் 32 அடி இருவழிச்சாலையிலிருந்து வெறும் 1 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 5 கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடத்திற்கு அமைந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா 3 ஊர் மத்தியில் அமைந்துள்ளதுங்க. 3 கிராமத்திற்கும் மத்தியில் இருக்கும் தூரம் வெறும் 1.5 கிலோமீட்டர் மட்டும்தாங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கரின் விலை 4,50,000 மட்டும்தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான Ani Properties என்பதை சொல்ல மறந்துடாதீங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.